சுதந்திர போராட்ட வீரரும் இந்தியாவில் முதல் முதலில் ஜாதி கலவரம் உருவான இம்மண்ணில் தீண்டாமைக்கு எதிராகவும் ஜாதி அடக்குமுறைக்கு எதிராக தன்னுயிரை ஈந்து மக்கள் உயிர் காத்த மாவீரர் சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் 68வது குருபூஜை விழா வருகின்ற செப்டம்பர் 11 அன்று பரமக்குடியில் அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழக நிர்வாகிகள் இன்றைய தினம் 68வது குருபூஜை விழா அழைப்பிதழை தற்போது வழங்கி வருகின்றனர் என்பதை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுதந்திர போராட்ட வீரரும் இந்தியாவில் முதல் முதலில் ஜாதி கலவரம் உருவான இம்மண்ணில் தீண்டாமைக்கு எதிராகவும் ஜாதி அடக்குமுறைக்கு எதிராக தன்னுயிரை ஈந்து மக்கள் உயிர் காத்த மாவீரர் சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் 68வது குருபூஜை விழா வருகின்ற செப்டம்பர் 11 அன்று பரமக்குடியில் அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழக நிர்வாகிகள் இன்றைய தினம் 68வது குருபூஜை விழா அழைப்பிதழை தற்போது வழங்கி வருகின்றனர்.